சற்று முன் Annamalai ஓய்வு, தற்காலிக தமிழக பாஜக தலைவராகும் பிரபல நடிகை, அதிர்ச்சியில் Annamalai ஆதரவாளர்கள். அதாவது மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வந்த நாளிலிருந்து பாஜக தலைவர்களுக்குள்ளே உட்கட்சி மோதல் இருந்து வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் பாஜக டெபாசிட் இழந்ததற்கு முக்கிய காரணம் Annamalai தான் என பலரும் கூடி வந்தார்கள். அதற்கு ஒப்புதல் அளிக்கும் விதமாக பாஜக மூத்த தலைவர் tamilisai sountharajan அவர்களின் பேட்டியும் அமைந்தது. இதனால் பாஜக கட்சிக்குள் பூகம்பம் கிளம்பும் அளவிற்கு சமூக வலைதளங்களில் காரசார விவாதம் தொடர்ந்து அரங்கேறி வந்தது. அந்த வகையில் இதனை கண்டிக்கும் விதமாக தெலுங்கானாவில் சந்திரபாபு நாயுடு பதவியேற்ற பொழுது amitsha தமிழிசையை மேடையிலேயே கண்டித்த வீடியோவும் வைரலானது. இவ்வாறான விவாதத்திற்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக Annamalai உடனடியாக தமிழிசை வீட்டிற்கு சென்று வெள்ளை கொடி காட்டினார். மேற்கொண்டு அனைத்து பிரச்சனைகளும் முடிவடைந்த நிலையில் தமிழிசை சில தினங்களுக்கு முன்பு திடீரென்று டெல்லிக்கு சென்று amitshaவை நேரில் சந்தித்து பேசியுள்ளார். இதன் இடையேதான் தமிழக மாநில தலைவர் Annamalai அவர்கள் லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அரசியல் சார்ந்து படிப்பதற்காக லண்டன் செல்ல இருக்கிறார். மேலும் Annamalai வருவதற்கு 6 மாத காலம் ஆகும் என்பதால் அதன் வரை கட்சி சம்பந்தப்பட்ட அனைத்து பொறுப்புகளையும் பாஜக அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் பார்ப்பதாக கூறி வருகின்றனர். இவ்வாறு Annamalai தமிழகத்தை விட்டு கிளம்பும் நிலையில் amitshaவுடனான தமிழிசை திடீர் சந்திப்பானது பாஜக மத்தியில் சற்று பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் முக்கிய பொறுப்புகள் இவருக்கு தனியாக வகுத்து கொடுக்கப்படும் என்றும் அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். இருந்தாலும் amitsha தமிழிசை சந்திப்பானது தமிழக பாஜக தலைவரை மாற்றலாம் என்ற கோரிக்கை தமிழிசை வைத்துள்ளதாகவும் அநேகமாக Annamalai நீக்கப்பட்டு தமிழக பாஜக தலைவர் மாற்றப்படுவார் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதன் பேரிலேயே இந்த ஆலோசனை நடந்ததாகவும், ஏனென்றால் Annamalai தமிழிசை மோதலானது தற்போது மிகப்பெரிய பூதாகரமாக சமூக வலைதளங்களில் வைரலாக்கப்பட்டு வருகிறது. இதனால் பாஜக கட்சிக்குள் உட்கட்சி மோதல் உண்டாகும் என்று கருதி Annamalai ஓய்வு பெறும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தமிழக பாஜக தலைவராக பிரபல நடிகை namithaவை தற்காலிக பாஜக தலைவராக நியமிக்கலாம் என்று ஆலோசனை நடத்தி வருவதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த Annamalai ஆதரவாளர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. இந்த ஒரு காரணத்தினால் Annamalai தமிழிசை மோதல் மீண்டும் கட்சிக்குள் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும் என்று பாஜகவினர் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.